Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ள போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல குணால தான் காட்டுறாங்க. அவன் வந்து அவங்க அம்மா கிட்ட ரொம்ப பிடிவாதமா கேட்டுட்டு இருக்கான். இப்பவே நீங்க சொல்லுங்க, மிஸ்டி யாரோட குழந்தை, இந்த விஷயத்தையே என்கிட்ட சொல்றதுக்கு இவ்வளவு யோசிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டே இருக்கான். அவங்க வந்து எவ்வளவுதான் மலுப்ப பாக்குறாங்க. இந்த பாருப்பா, இன்னைக்கு வந்து மௌலிக்கு என்கேஜ்மெண்ட் ஆக போகுது, நீ தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத, எல்லாத்துக்கான பதிலையும் நான் அப்புறம் சொல்றேன், இங்க இருந்து போ அப்படின்னு சொல்லிட்டு அவனை விரட்ட பாக்குறாங்க. ஆனா அவன் வந்து கேட்கவே மாட்டான். இதுக்கான பதிலை நீங்க சொன்னாதான் நான் போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். இவங்க வேற வழியே இல்லாம ஒரு பொய்யை சொல்றாங்க. ஆமா, நாங்க மிஸ்டிய வந்து அனாதை ஆசிரமத்திலேருந்து தான் எடுத்துட்டு வந்தோம், மௌலி தான் அவளை அம்மா மாதிரி வளர்த்துட்டு இருக்கா, இந்த விஷயம்லாம் மிஸ்டிக்கு தெரியாது, போதுமா உன்னோட கேள்விக்கான பதில் தெரிஞ்சிருச்சுல, இதுக்கப்புறம் இங்க இருக்காத, இங்க இருந்து போ அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விட பாக்குறாங்க. ஆனா இதுல வந்து அவனுக்கு நம்பிக்கையே இல்ல, ஒரு மாதிரி யோசனையா தான் இருக்கு. கரெக்டா இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிற அந்த நேரத்துல லைட்ஸும் ஆன் ஆயிடும். உடனே நீங்க இருந்து போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு போயிடுறாங்க. இவங்க ஒரு மாதிரி படபடப்பா இருக்கிறத பார்த்துட்டு மௌலி கேக்குறா, அம்மா என்னாச்சு, நீங்க நல்லா இருக்கீங்களா, எங்க போயிட்டு வரீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும் போது, இல்லம்மா அந்த மாதிரி பவர் கட் ஆயிடுச்சுல, அதனால தான் என்ன ஏதுன்னு பார்க்க போனேன், வேற ஒண்ணும் இல்ல, இந்த மாதிரி நல்ல நேரம் முடிய போகுது, சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இஷானையும் கூப்பிடுறாங்க. அப்ப இஷான் வந்து மௌலிய வந்து ரொம்ப பெருமையா பாராட்டி பேசிட்டு இருக்கான். என்னோட மௌலிய வந்து நான் எந்த அளவுக்கு லவ் பண்றேன் அப்படின்னு சொல்ல வார்த்தைகளே இல்லை. அவ வந்து அவ்வளோ நல்லவ, அவளை மாதிரி ஒரு மனைவி கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும், அவளை நான் வந்து கண்டிப்பா ராணி மாதிரி இல்ல மகாராணி மாதிரி பார்த்துப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஃபிளர்ட் பண்ணிட்டு பாசமா பேசிட்டு இருக்கான். ரொம்ப க்ளோஸா வேற பேசிட்டு இருக்கான்னா இது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து குணால் பார்த்துட்டு செம்மையா அவனுக்கு வயிறு எரியதான் செய்யுது. என்ன இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பேசுறாங்களே அப்படிங்கிற மாதிரியே தூரத்துல இருந்து இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கான். இங்க மிஸ்டியை தான் காட்டுறாங்க. அவ பாட்டிட்ட சொல்லிட்டு இருக்கா, பாட்டி எனக்கு ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப தானே நீ ஐஸ்கிரீம் சாப்பிட்ட, இப்ப மறுபடியும் நீ சாப்பிட்டுட்டே இருந்தனா உனக்கு உடம்பு சரியில்லாம போயிடும், அவங்க அம்மாக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா என்னதான் திட்டுவாங்க, அதெல்லாம் வேணா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இந்த பாருங்க பாட்டி, இன்னைக்கு வந்து எங்க அம்மாவோட என்கேஜ்மெண்ட், அப்படி இருக்கும்போது நான் அதை செலிப்ரேட் பண்ணணுமா இல்லையா, அதனால நான் நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிடுவேன், எனக்கு கொடுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவ ரொம்பவே வந்து பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்கா. அதுக்கு வந்து பாட்டி ஒத்துக்கலன்னதும் இவளுக்கு பயங்கரமா கோவம் வந்துடுது. இப்ப நீங்க ஐஸ்கிரீம் கொடுக்க மாட்டீங்களா, நான் போற போங்க அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு அந்த இடத்தை விட்டு ஓட ஆரம்பிச்சிடுறா. உடனே வந்து பாட்டி சொல்றாங்க, இவ அப்படியே அவளோட அப்பா அம்மா தான் இருக்கா, குணால் சின்ன வயசுல இதே மாதிரி தான் ஐஸ்கிரீம் கொடுக்கல அப்படின்னா பாத்ரூம்ல போய் கதவை லாக் பண்ணிட்டு பிடிவாதம் பிடிச்சிட்டு இருப்பாள், அதே மாதிரியே பண்றாள் அப்படிங்கிற மாதிரி பாட்டி வந்து யதார்த்தமா சொல்றாங்க. இது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து குணாலும் கேட்டுறான். அவனுக்கு பயங்கர ஷாக்கா இருக்கு. அப்பனா நம்ம சந்தேகப்பட்டது சரியா போச்சு, மிஸ்டி வந்து என்னோட குழந்தை தானா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஷாக்ல பாத்துட்டு இருக்கான்.
அப்பதான் வந்து மிஸ்ஸியை பிடிக்கிறதுக்காக மாமியாக்காரங்க வேகமா வந்து ஓடி போறாங்க. மிஸ்ஸி நில்லுமா அப்படின்னு சொல்லிட்டு அவனை பிடிக்கிறதுக்கு போகும்போது அப்ப கரெக்டா குணால் வந்து அவங்கள புடிச்சு இழுத்துடுறான். என்னடா நீ நீ திருந்தவே மாட்டியா, உன்னை என்ன சொன்ன, இந்த இடத்த விட்டு போதானே சொன்ன, இன்னும் நீ போகலையா, என்ன பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்க, இந்த பாருங்கம்மா எனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு, மிஸ்ஸி வந்து என்னோட குழந்தை தானா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கறான். என்ன உளர்ற அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இந்த பாருங்க பாட்டி சொன்னதை நான் கேட்டுட்டேன், பாட்டி வந்து அவளோட அப்பா மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன தானே சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா என்ன அர்த்தம், மௌலி அன்னைக்கு பிரெக்னெண்டா இருக்குன்னு சொன்னது எல்லாமே உண்மைதானா, அப்ப நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னா என்னம்மா நடக்குது சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இவன் ரொம்பவே டென்ஷனா கேட்டுட்டு இருக்கான். இவங்களுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, உண்மையை சொல்லலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவன் இவ்வளவு ஓப்பனா கேட்ட உடனே இவங்களுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. மௌலி வேற இந்த விஷயத்த சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காளே, இப்ப நம்ம என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்காங்க. அதே சமயம் இங்க மௌலியையும் இஷானையும் தான் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரிங்க வந்து மாத்திக்கிறாங்க. அங்க வந்து நல்லபடியா அவங்க ரெண்டு பேருக்கும் என்கேஜ்மெண்ட்டும் நடந்து முடிஞ்சிருது. அம்மா இப்ப சொல்ல போறீங்களா இல்லையா, எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சே ஆகணும், எனக்கு வந்து அப்பையில இருந்து ஒரு டவுட் இருந்துச்சு, இப்ப கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அப்ப மிஸ் என்னோட குழந்தை தானே சொல்லுங்க, இல்லைன்னா வந்து நான் மௌலிட்டே போய் கேட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிக்கிறான். உடனே இவங்க வந்து ஆமாடா மிஸ்ஸி வந்து உன்னோட குழந்தை தான், இப்ப என்ன பண்ணணுங்கிற, நீ தானே வந்து அவங்க ரெண்டு பேரையும் அனாதையா விட்டுட்டு அந்த நந்தினி பின்னாடி போன, நாங்க எவ்வளவுதான் சொன்னோம் கேட்டியா, நாங்க என்னமோ பொய் சொல்றோம் அப்படிங்கிற மாதிரி தானே நீ நினைச்சிட்டு இருந்த, இப்ப வந்து அந்த குழந்தை யாரோடது யாரோடது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு ஏன் எங்க உயிரை எடுக்கிற அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்டுடுறாங்க. உடனே இவனுக்கும் பயங்கரமா ஷாக் ஆகுது. அப்ப மிஸ்ஸி வந்து என்னோட குழந்தை தானா, எனக்கு அப்பவே தெரியும், நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் புலம்பிட்டு இருக்கான். இது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து மிஸ்ஸியும் கேட்டுடுறா. என்ன சொல்றாங்க இவங்கெல்லாம், அப்பனா வந்து பரியோட அப்பா குணால் தான் என்னோட அப்பாவா, இந்த விஷயத்த அம்மா என்கிட்ட இருந்து மறைச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன குழந்தைக்கு அப்படியே அந்த இடத்துல பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. இதுக்கப்புறம் இவ என்ன பண்ண போறா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல, பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இங்க நல்லபடியா என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் முடிஞ்சதுனால எல்லா கெஸ்டையும் நல்ல விதமா வந்து அனுப்பி வச்சிட்டு இருக்காங்க. அப்பதான் வந்து ஆஹ் மாமியார்காரங்களும் தூரத்துல இருந்து பாக்குறாங்க. அவங்களுக்கு ரொம்பவே டென்ஷனா இருக்கு. இப்ப நம்ம என்ன பண்றது, மிஸ்டி தான் அவனோட குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குணால்கிட்ட சொல்லிட்டோம், அவன் ஏதாவது வந்து மௌலிட்ட கேட்டா பெரிய பிரச்சனை ஆயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரொம்பவே வந்து பதட்டமா பயந்துகிட்டு இருக்காங்க. அதோட எல்லா ஃபங்க்ஷனும் முடிஞ்ச உடனே மிஸ்ஸி எங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு வரும்போது அவ சேர்ல வந்து அப்படியே மயக்க போட்டு விழுந்து கிடக்கா. உடனே இவங்களுக்கு எல்லாம் பயங்கரமா ஷாக் ஆகுது. இவளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே, நல்லா தானே இருந்தா அப்படின்னு சொல்லும் போது பாட்டி தான் சொல்றாங்க, இவ நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிட்டா ஒருவேளை அதனால இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இங்க எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் இஷான் சொல்லிட்டு இருக்கான், ஒருவேளை இவ வந்து டயர்டாயி தூங்கிட்டா போல, பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க எல்லாரும் வந்து மிஸ்ஸியை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. இங்க குணால காட்டுறாங்க. அவனுக்கு பயங்கரமா கஷ்டமா இருக்கு, நம்ம எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோம், இது தப்புங்கிறத விட இது பெரிய பாவம் தான், மோலி வந்து அன்னைக்கு பிரெக்னெண்டா இருக்குன்னு சொல்லிட்டு பொய் சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தானே நான் நினைச்சிட்டு இருந்தேன், அப்போ உண்மையாவே அவ பிரெக்னெண்டா தான் இருந்திருக்காளா, சரி, நான் என்னோட பொறுப்புகளை விட்டு எப்படி விலகி போனேன், எல்லாமே என்னோட மேலதான் தப்பு, இது எல்லாமே ரொம்ப பெரிய பாவம் தான். மிஸ்டி வந்து இவ்வளவு நாள் அப்பா இல்லாம வளர்ந்துருக்கா, எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பா, இது எல்லாத்துக்கும் நான் தானே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து கோவமா தாமேலேயே கோவப்பட்டுட்டு அப்படியே பைத்தியம் முடிச்ச மாதிரி நடந்து போயிட்டு இருக்கான். அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. வீட்டுக்கு போன உடனேயே பரி வந்து இவன் கிட்ட ஜாலியா பேச ஆரம்பிக்கிறா. அப்பா எங்க போனீங்க என்ன விட்டுட்டு, என்னையும் எங்கேயாவது வெளில கூட்டு போயிருக்கலாம்ல, வீட்டுல உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து பேசிக்கிட்டே இருக்கா. ஆனா இவனுக்கு என்ன சொல்றதுனே தெரியல, ஒரு மாதிரி ஆஹ் ஸ்ட்ரெஸ்ஸாவே இருக்கா. அவனுக்கு எதுவுமே சொல்ல முடியல. இல்லம்மா நான் சும்மா வெளில போயிட்டு வந்தேன், ஒரு பிஸியா இருந்தேன் அதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்பதான் வந்து அந்த வீட்டுல வந்து ஒருத்தவங்களை வந்து வச்சுட்டு தான் போயிருப்பான் போல, ஒரு ஆன்ட்டிய பரிய பாக்கணும்னு சொல்லிட்டு. ஆஹ் அவங்க வந்து சொல்றாங்க, இந்த பொண்ணு வந்து சாப்பிடவே மாட்றா, நீங்க வந்தா தான் சாப்பிடுவேன்னு பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே நீங்க போங்க நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி குணாலும் சொல்லிடுறான். அப்ப குணாலோட கையில லைட்டா அடிபட்டு இருக்கும் போல. சோ அதை பார்த்துட்டு பரி வந்து ரொம்பவே பதற ஆரம்பிக்கிறா. அப்பா உங்க கையில வந்து அடிபட்டிருக்கு, இனிங்க மருந்து வச்சு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாசமா மருந்தெல்லாம் வச்சு விட்டுட்டு இருக்கா. இவன் அதெல்லாம் கண் கலங்கி அப்படியே பார்த்துட்டு இருக்கான். அப்படியே எங்க மௌலி இஷானை தான் காட்டுறாங்க. இஷான் வந்து மௌலி அப்படியே கண்ணை கட்டிட்டு எங்கேயோ அழைச்சிட்டு போறான். என்ன இஷான் என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, உனக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அதனால தான் அப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவளோட கண் கட்டை அப்படியே அவுத்து விடுறான். அவ பார்த்தவளுக்கு பயங்கர ஹாப்பியா இருக்கு. அந்த இடமே வந்து அப்படியே சூப்பரா இருக்கு. ஒரு கேண்டில் லைட் டின்னர் மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து பண்ணியிருப்பான் போல. அதை பார்த்துட்டு அப்படியே ஸ்மைல் பண்ணிட்டே அந்த இடத்த பாக்குறா. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. உனக்கு பிடிச்சிருக்கா, உனக்கு பிடிக்கணுங்கிறதுக்காக தான் நான் பார்த்து பார்த்து பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒன்னா வந்து உட்கார்ந்து ரொம்ப நேரமா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப வந்து அவன் நிறைய அவளுக்கு கிஃப்ட்ஸ் கொடுக்க ஆரம்பிக்கிறான். நிறைய காஸ்ட்லியான டைமண்ட் ஜுவல்லரி, அதுக்கப்புறம் கல்யாணத்தை அன்னைக்கு போட வேண்டிய ஆஹ் ஒரு லெஹாங்காவும் கொடுக்குறான். அதை பார்க்கும்போது அவ்வளவு அழகா இருக்கு. ஆஹ் உடனே இவளுக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கு, என்ன சொல்றதுன்னு தெரியல. என்னதான் சந்தோஷமா இருந்தாலும் இவன் இந்த அளவுக்கு நம்மளை காதலிக்கிறானே, அதே லவ் வந்து நம்ம வந்து இவனுக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரொம்ப யோசிச்சுட்டு ஒரு மாதிரி சேடா தான் இருக்கா. அவளுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். Bye friends.